நாசா நாசா கூட கூட வந்து நிறைய கொலாபரேஷன் இருக்கு நீங்க வந்து எல்ஐ சார் நாசா இஸ்ரோ சிந்தட்டி திட்டு கப்படைத்திராட் சாட்டலைட் செயற்கைக்கோள் ஒன்று அனுப்பியிருக்கோம் அந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா அது வந்து பூமியுடைய வளத்தையும் நிலநடுக்கம் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அதுக்கு வந்து ஜேபிஎல் நாசா வந்து பத்தாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா செலவணிச்சு ஒரு எல் பேண்ட் சார் சொல்லுவோம் அந்த சார் தெயிலோடுனா இப்ப நீங்க வந்து போட்டோ எடுத்தீங்கன்னு வச்சீங்களா மழை இந்த மேகம் மூட்டம் இருந்தாச்சின்னா போட்டோ எடுக்க முடியாது இந்த பெயலோடு அப்படி கிடையாது இந்த ஆண்டுக்கு முன்னூத்தி மூணு ஆளுக்கு எந்த மாதிரி கிளைமேட் இருந்தாலும் மழை பெய்தாலும் கிளைமேட் இருந்தாலும் போட்டோ எடுக்க முடியும் அப்படி ஒரு பெயலோடும் அதுக்கு ஒரு ஆண்ட் நாம போயிட்டு இருக்காங்க அதே மாதிரி நாங்க எல் பேண்ட் இந்த எஸ் பேண்ட் சார் பேயலோடு நாங்க வந்து போயிருவோம் இந்த மொத்தத்துல செயற்கை கோளா செய்தது இந்தியர்கள் இந்திய மன்னர்களும் செய்தது செய்து இந்திய ராக்கெட் மூலம் அனுப்பியிருக்கோம் இப்போ வந்து அது சத்தசா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்புறம் பின்னு அடுத்த ஒண்ணு செய்ய போறோம் இந்த அமெரிக்காவுக்குள்ள ஆறாயிரம் கிலோ கிராம் எடை உள்ள ஒரு தொலை தொடர்பு செயற்கை கோள் அதை வந்து வணிக ரீதியாட்டு நம்ம நாட்டுல இருந்து நமது ராக்கெட் மூலம் அனுப்புவதற்கு இப்போ திட்டம் இருக்கு அது டிசம்பர்ல நடக்கும் டேட் என்ன டிசைட் பண்ணல டிசம்பர்ல நடத்துறதுக்கு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அது மாதிரி இந்த ஆக்சியன் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும் இந்த சுபாஷ்ணு சுக்லா சுபாஷ்ணு சுக்லாவை நம்ம இங்கிருந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும் அதுவும் அமெரிக்காவும் இந்தியாவை சேர்ந்த ஒரு கூட்டு முயற்சியாக அனுப்பினது அதுக்கு அவங்க ராக்கர் நம்மளுடைய கஜின் யாத்திரையை அனுப்பி கொண்டு வந்திருக்கோம் இப்படி அவங்க கூட நிறைய கொலாபரேஷன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஆகிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள பிரதமர் சொல்லியிருக்கிறார் விண்வெளித்துறை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எந்த கட்டத்தை எல்லாம் இப்போ விண்வெளித்துறை பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழு இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கு ஒரு மூணு வருஷத்துல இதை வந்து த்ரீ டைம்ஸ் ஒரு நூற்றி ஐம்பது சேர்க்கை கோளை மாற்றுவதற்கு உள்ள திட்டங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அது ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து ஆட்களை கொண்டு போறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல நம்ம ககன்யான் ப்ரோக்ராம் மூலம் ஆட்களை கொண்டு போறதுக்குள்ள திட்டம் இருக்கு அதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் இந்தியர்களுக்காக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அமைக்க போறோம் அதுக்குள்ள முதல் கட்டத்துக்கு வந்து எங்களுக்கு அப்ரூவல் ஒன்று வந்துருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்பி மொத்தம் அது ஐம்பத்தி ரெண்டு டன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும் அதை அஞ்சு கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும் முதல் கட்டம் இது பண்ண போறோம் இரண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியர்கள் இந்தியாவில் செய்த ராக்கெட் மூலம் சந்திரன் கணிப்பைப்படுத்திக் கொண்டு வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி மூணு சாப்லேண்ட் ஆகி சக்சஸ் அடைஞ்சது இப்போ சந்திரான் நாலு சந்திரயான் அஞ்சு திட்டங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சந்திரயான் நாலு பாத்தீங்கன்னா அது ஒரு சாம்பிள் ரிட்டர்ன் மிஷன் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து வந்து ஆராய்ச்சி செய்ய முடியுது சந்திரயான் அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவும் ஜப்பான்ல சேர்ந்து ஒரு கொலாபரேட்டிவ் மிஷன் சந்திரயான் மூணு வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோகிராம் இடவுள்ள லேண்டர் ஆகும் இறங்கிட்டு இருநூறு கிலோகிராமுக்குள்ள லேண்டர் ஆகும் இறந்து போகுது அப்படி இந்த மாதிரி எங்களுக்குள்ள பாரத பிரதமர் மோடிஜி தந்திர திட்டத்தை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு ஈக்குவலா ராக்கத்தினாலும் சரி செயற்கை கோள்னாலும் சரி அப்ளிகேஷன்னாலும் சரி ஆட்கள் அனுப்பக்கூடிய திட்டம்னாலும் சரி அவங்களுக்கு ஈக்குவலா நாங்க வர்றதுக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இந்த இதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகும் போது அதுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னுக்கே ஸ்பேஸ் ப்ரோக்ராம்லிவல் ஏழுல இருந்து நாங்க வந்து மற்ற நாடுகள் கூட நம்ம போட்டி போடுறது நம்மளுடைய

அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுவரை ஐம்பத்தி ஏழு செலதான் மேல வந்துட்டு இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல வந்து அதை மூணு பங்கா மாத்தம் வச்சிங்கன்னா இந்த கவர்மெண்ட் மட்டும் ஒர்க் பண்ணா போதும் அதுக்காக தான் இந்த பிரைவேட்டை இது வந்து ஸ்டே செக்டர் நாங்க தான் அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றோம் ஐஎஸ்ஆர் தான் சப்போர்ட் பண்ணி ராக்கெட்னாலும் சரி செயற்கை எல்லாரும் நாங்க தான் சப்போர்ட் பண்றோம் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல திட்டம் இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல நல்ல பயனுள்ள ஒரு திட்டமாகும் மகேந்திரகிரி வந்து டெவலப் பண்றதுக்கு மகேந்திரகிரி பாத்தீங்கன்னா இப்பவுமே ஒரு பெரிய சென்டர் எட்டாயிரம் ஏக்கர் இடம் ஒரு சென்டர் ஆகும் இங்க நீங்க உள்ள ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது ஆசிரியர் அங்கதான் அவங்க இயக்குநர் இருக்காரு அங்க போய் பாருங்க பார்த்தா சின்ன வெளியிருந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டு தெரியும் உள்ள போனீங்கன்னா நிறைய இப்போ சோதனை கூடம்ல ஒவ்வொரு சோதனை கூடமும் ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு உள்ள சோதனை கூடமாக்கும் மூணு நாலு சோதனை கூடம் இருக்கு இது மாதிரி நிறைய உள்ள இருக்கு மகேந்திரி ஏற்கனவே நல்லா டெவலப் பண்ணி பாரத பிரதமருக்கு கீழே நல்லா டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கு